ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. அனைவருக்கும் வணக்கம். உங்களது வீட்டில் இந்த பொடியை காலை மற்றும் மாலை அல்லது உங்களது வீட்டில் ஒரு நாளைக்கு 2 தடவை நீங்கள் இந்த பொடியை தூவி வருவதால் உங்களுக்கு பணமானது உங்கள் வீடு தேடி துள்ளி வரும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். பணம் மட்டுமல்ல, உங்களது வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகளும் பீடைகளும் உங்கள் வீட்டை விட்டு அகன்று வெளியே ஓடிவிடும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது என்ன பொடி, அதை எவ்வாறு தூவ வேண்டும் என்பதை பற்றி நாம் அந்த வீடியோவில் காண்போம். அதற்கு முன்பாக உங்களுக்கு இதை போன்ற எளிய பரிகாரங்கள் மற்றும் பெரியவா கூறிய செய்திகளும் அவரை பற்றிய நன்மைகளும் மகிமைகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். இதற்கு முன்பாக, அதாவது இந்த செயலை செய்வதற்கு உங்களது மனதானது முதலில் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த செயலில் கூடிய பலனானது உங்களுக்கு முழுமையாக வந்தடையும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதாவது இந்த பொடி, அதாவது என்ன பொடியை உங்களது வீட்டில் தூவ வேண்டும் என்பதை பற்றி தற்பொழுது காண்போம். லவங்கம் பட்டை என்று கூறுவார்கள் அல்லவா, அதை வாங்கி கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு எவ்வளவு வேண்டுமோ அதை வாங்கி கொள்ளுங்கள். சிலர் ஒரு மாதத்திற்கு வேண்டிய, அதாவது உங்களால் வாங்க முடிந்தால் ஒரு மாதத்திற்கு எவ்வளவு லவங்கப்பட்டை தேவைப்படுமோ அதை வாங்கி கொள்ளுங்கள். உங்களால் வாங்க முடியவில்லை என்றால் ஒரு வாரத்திற்கோ ஒரு நாளைக்கோ எவ்வளவு தேவைப்படும் அதை நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். நீங்கள் மொத்தமாக வாங்கி கொண்டால் மிகவும் நல்லது. இல்லை என்றால் இந்த செயலை நீங்கள் தொடர்ந்து செய்து வர வேண்டியது இருக்கும். அதாவது லவங்கம் பட்டையை நீங்கள் வாங்கி அதை பொடியாக ஆக்கி கொள்ள வேண்டும். அதாவது லவங்கம் பட்டையை மிக்சியில் அடித்தோ அல்லது அம்மி போன்றவைகள் நச்சியோ அதை பொடி, அதாவது தூவுகின்ற பொடி போல் நீங்கள் அதை ஆக்கி கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக, அதாவது உங்களுக்கு அருகில் இருக்கின்ற நாட்டு மருந்து கடைகளில் இந்த விதை ஒன்று இருக்கும். அதாவது பவள மல்லி என்று கூறுவார்கள் அல்லவா, அந்த விதையை நீங்கள் வாங்கி அதையும் பொடி போல் அரைத்து கொள்ளுங்கள். இந்த லவங்கம் பட்டை பொடியையும் அதற்கு அடுத்ததாக பவள மல்லி பொடியையும் ஒன்றாக சேர்த்து அதனுடன் மஞ்சளை சிறிதளவு சேர்த்து கொள்ளுங்கள். இந்த மூன்றையும் சேர்த்து அதனுடன் கொஞ்சங்காண்டி பச்சை கற்பூரம் இருந்தால் அதையும் சேர்த்து கொண்டால் மிகவும் நல்லது. இந்த 4 பொருட்களை நீங்கள் இவ்வாறு சேர்த்து உங்களது வீட்டில் உள்ள மூலைகளிலும் சரி, அல்லது உங்கள் அதிகமாக இருந்தால் சரி, உங்களது வீட்டில் கொஞ்சம் சிறிது சிறிதாக உங்களது வீட்டில் முக்கியமான இடங்களில் தூவி விட்டு வாருங்கள். அடுத்ததாக உங்களது வீட்டில் பணக்குழப்பம் எங்கு அதிகமாக இருக்குமோ அந்த பீரோக்குள்ளேயும் சரி, லாக்கரிலும் சரி, நகைகள் இருக்கின்ற இடங்களில் அனைத்து இடங்களிலும் இந்த பொடியை சிறியதாக தூவி விட்டு கொள்ளுங்கள். இவ்வாறு தூவி விடுவதால் உங்களுக்கு இருக்கும் பண கஷ்டமும் கடன் தொல்லையும் நீங்கி உங்களது வீட்டில் செல்வ வளமானது பெருகி வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நீங்கள் இந்த பொடியை தூவி விட்டும் வரலாம். இல்லை என்றால் பன்னீர் அல்லது தண்ணீர், பன்னீர் இருந்தால் மிகவும் நல்லது. பன்னீர் இல்லை என்றால் தண்ணீர் இருக்கும் அல்லவா உங்களது வீட்டில், அந்த தண்ணீரில் இந்த தற்பொழுது கூறின அந்த 4 பொடிகளையும் தண்ணீரில் கலக்கி அதை உங்கள் வீடு முழுக்க தெளித்து வாருங்கள். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 2 முறையோ அல்லது ஒரு முறையோ செய்து வாருங்கள். இதனுடைய பலனானது மிகவும் பெரிதாகவே உங்களை வந்து சேரும். ஏனென்றால் மஞ்சளுக்கு மங்களகரமான மங்களகரமான ஒரு பொருளாகும். இதற்கு அடுத்ததாக அதாவது பச்சை கற்பூரம், அதற்கு வந்து பணத்தை ஈர்க்கின்ற தன்மையும் இருக்கிறது, நல்ல விஷயங்களுக்கும் அதை வந்து பயன்படுத்துவார்கள். அதற்கு அடுத்ததாக லவங்கம் பட்டையும் சரி, அதே போலதான் அனைத்து துன்பங்களையும் நீக்கின்ற ஒரு பொருளாகத்தான் அதை கருதுவார்கள். அடுத்ததாக அந்த பவளம் மல்லி, அதுக்கும் அதாவது இந்த மூன்றுக்கும் உள்ள அனைத்து சக்திகளும் அந்த பவளமல்லிக்கும் இருக்கிறது. எனவே இந்த 4 பொருட்களையும் நீங்கள் ஒரு சேர சேர்த்து விட்டு இவ்வாறு உங்களது ஒரு நாளை உங்களது வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு முறை இவ்வாறு தெளித்து வருவதால் உங்களது வீட்டில் இருக்கும் துன்பங்களாகட்டும் பண கஷ்டமாகட்டும் அனைத்துமே நீங்கி ஒரு நல்ல நிலைமைக்கு உங்கள் வீடானது வந்துவிடும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கின்றேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் உடனுக்குடனே வந்து சேர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நல்லதே நினையுங்கள், நல்லது மட்டுமே உங்களது வாழ்க்கையில் நடக்கும். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.